أما بعد، فقد قال الله تعالى: يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما إلى آخر الآية. صدق الله العليم. قال نبينا محمد صلى الله عليه وسلم قال: كل مسكر حرام قليل وكثير. صدق رسوله النبي الكريم. அன்பானவர்களே, என் இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, காதல் பாயோட கேட்க நான் பிடுங்கி தின்ட்டேன்னு சொன்னா அது அநியாயம். மன்றத்தின் தலைப்பு போதையில் தடுமாறும் சமுதாயம் என்று அழகாக அளித்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உலகத்திலே அனைத்து மக்களிடத்திலும் காணப்படுகின்ற ஒரு பழக்கம் போதை பழக்கம். போதை பழக்கத்தை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்று உங்களுக்கு நான் பத்து நிமிடத்தில் முடிந்தால் சொல்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராமுன் கலீலுன் வ கதீருன். போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராமாகும், அது குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் என்றார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, நம்ம கேட்போம் நீ நைட் என்ன சாப்பாடு மதியானம், அது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யமன் நாட்டில் யமன் நாட்டினுடைய தேனில் ஊற வைத்த கோதுமையை எங்களுக்கு புகட்டுகிறார்கள், அதை பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது நாயகம் சொன்னார்கள், போதை தரக்கூடிய அனைத்தும் ஹராம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொன்னார்கள், எவன் ஒருவன் போதையை அருந்தி அவனுக்கு போதை தலைக்கு ஏறிவிட்டது என்று சொன்னால் அவனுடைய நாற்பது நாள் தொழுகை ஹராமாகிவிடும், ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடும். இன்னும் சொன்னாங்க, சஹாபாக்கள் இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் நடத்துவாங்க இப்படி உட்கார வச்சு.
சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, குடியாரன் இருக்கான் தெரியுமா, அவனுக்கு நரகத்துல ஒரு ஜூஸ் தருவாங்க, கரும்பு ஜூஸ் இல்ல, தீனத்துல் கபால் என்கிற ஒரு ஜூஸ் கொடுக்கப்படும். தீனத்துல் கபால் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்னு சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க. சஹாபாக்களிடத்திலே ஒரு விஷயம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தைரியமாக கேள்வி கேட்பார்கள், ஏதோ எது வேண்டுமானாலும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அழகாக விளக்குவாங்க. தோழர்களே, தீனத்துல் கபால் என்றால் என்ன தெரியுமா? நரகத்திலே மது அருந்தியவனுக்கு கொடுக்கப்படும் ஒரு ஜூஸ், பானம். அதாவது அந்த பானம் எப்படி தயாரிக்கப்பட்டது தெரியுமா? மனிதனுடைய காயத்திலிருந்து வரக்கூடிய சீல் இருக்கிறது அல்லவா, சீல், அதனால் ஆனது. சீலினால் ஆன ஒரு பானத்தை குடிகாரர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தில் புகட்டுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பானவர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அழகாக சொல்லுவான், யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாசி வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா இலா ஆகிரில் ஆயா. நபியே, மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் கூறுங்கள், அவ்விரண்டிலும் பெரும் பாவம் இருக்கிறது. மனிதர்களுக்கு அவற்றில் சில பலன்களும் இருக்கிறது, ஆனால் அவ்விரண்டிலும் உள்ள பலனை விட அவ்விரண்டிலும் உள்ள பாவம் அதிகமாக இருக்கிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான். அன்பானவர்கள், சஹாபாக்கள்லாம் எந்த அளவுக்கு மதிப்பு மது குடிப்பாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய வீடுகள்ல பாட்டில் இருக்காது, பேரல் இருக்கும். பேரல் பேரல் பேரலா மது அடுக்கி வைத்திருப்பார்கள். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்கினா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்கள் இடத்துல, அந்த வசனம் இறங்கிய அன்று மக்காவிலே மது ஆறு ஓடியது என்றார்கள். அந்த அளவுக்கு எல்லா வீட்டில் இருந்த மது எடுத்து கவுத்து விட்டாங்க ரோட்ல. இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, எவன் இந்த உலகத்துல இந்த கேவலமான மதுவை அருந்தாம இருக்கிறானா அவனுக்கு சொர்க்கத்துல மது கிடைக்கும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மதுவை குடிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவான். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போதை என்பது மதுவில் மட்டுமா? போதை தரக்கூடிய ஒவ்வொரு வஸ்தும் ஹராம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று போதை என்ற உருவத்தில் எத்தனையோ பல வஸ்துகள் வந்து விட்டது. பான்பராக், ஹெராயின் போடு மாதிரிதான் இருக்குது, ஊசி போட்டுக்கிறாங்க. தன்னுடைய கவலையை மறக்கிறதுக்காண்டி இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் போதை கடிமையாயிடுறாங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு நான் ஒன்று கூறுகிறேன், உங்களுடைய தொண்ணூத்தி ஒன்பது கவலைகளுக்கும் தீர்வு அசலா தொழுகையாக இருக்கிறது அன்பானவர்களே. அதற்காக நீங்கள் மனம் வருந்த வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே சஜிதாவில் விழுந்து கதறுங்கள், புலம்புங்கள், உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்தருவான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, மன் ஷரிப ஹம்ரன் கத்அன் என்று அழகாக சொல்லுவார்கள். ஒரு செட்டு ஒரு சொட்டு மது அருந்தினாலும் சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர முடியாது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இஸ்லாமியர்கள் எத்தனை நபர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தை பார்க்க பாதுகாக்க வேண்டும். இன்று போதை பழக்கத்தினால் ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இன்று எத்தனையோ கணவன்மார்கள் போதையில் அடிமையாகியதால் பெண்கள் விதவையாக இருக்கிறார்கள். பெண்களின் வாழ்க்கை மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது அன்பானவர்கள். இன்று நாம தெருவுல போனோம்னு சொன்னா, சிட்டி மாதிரி ஏரியால நீங்க போனீங்கன்னு சொன்னா பார்க்கிறவங்கெல்லாம் குடிகார மாதிரியே தெரியும். அந்த அளவுக்கு போதை மிகைத்து விட்டது. சிலருக்கு பணத்தின் மீது போதை, சிலருக்கு ஆட்சியின் மீது போதை, சிலருக்கு பெண்களின் மீது போதை. இது போல போதை பல விதமாக பிரித்து கொண்டே போகலாம். அத்தனை போதைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு போதை, அது இறை போதையாக இருக்க வேண்டும் அன்பானவர்களே. கவிஞர் அதை அழகாக சொல்லுவான், பணம் பணம் அமைதியா இருக்கும், ஆனால் வைத்திருப்பவன் ஆடுவான். பிணம் அமைதியா படுத்து கிடக்கும், அதை தூக்கிட்டு போறான் தெரியுமா, அவன் ஆடுவான். புத்தகம் புத்தகம் இருக்கிறது அல்லவா, அது அமைதியா இருக்கும், அத படித்தவன் ஆடுவான். அதே போல அதே போல பாட்டில் அமைதியா இருக்கும், அதை குடித்தவன் ஆடுவான். ஆனா நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் குடி இல்லாம ஆடிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். அன்பானவர்களே, என் அருமை தோழர்களே, இன்று நம்மிடத்திலே அதிகமாக நம் மக்களிடத்திலே காணப்படுவது போதை பழக்கம். அந்த தீய பழக்கத்தை விட்டு அல்லாஹ் நம் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும்.
உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சம்பவம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அவர்களிடத்திலே அவர்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருந்தது. அந்த காயத்தை வெட்டணும். அதை வெட்டணும்னு சொன்னா அவங்களுக்கு அந்த வழி தெரியாம இருக்க நீங்க போதை மருந்து மருந்துன்ற அடிப்படையில நீங்க கமர் குடிக்கணும்னு சொன்னாங்க, சாராயம். ஆனா உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்படி அந்த சாராயத்தை குடிச்சுதான் என்னோட கட்டியை நீங்க அறுக்க முடியும்னு சொன்னா அப்படிப்பட்ட காலை எனக்கு தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, அப்படிப்பட்ட காலை தேவையில்லை, நான் தொழுகிறேன், நான் தொழுகும் பொழுது என்னுடைய காலை நீங்க ரிமூவ் பண்ணுங்க, எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அழகாக தொழுது கொண்டார்கள். தொழுதுட்டு இருக்கும் போதே அவங்களுடைய கால் எடுக்கப்பட்டது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்களே, அல்லாஹ் குர்ஆனில் வார்த்தையாக கூறிவிட்டானே என்ற ஒரு காரணத்திற்காக தன்னுடைய அனைத்து போதை பொரு-, போதை தருகின்ற பொருட்களை தெருவிலே தூக்கி எறிந்தார்கள் அந்த சஹாபாக்கள். ஆனால் அந்த சஹாபாக்களுடைய வழியிலே வரக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படி இருக்க வேண்டும்? இன்று நம்முடைய இஸ்லாமியர்கள் போதைக்கு அதிகமாக அடிக்ட் இருக்கிறாங்க. நீங்க அவங்கள பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கை அழகாக்கி விடுவான். நீங்கள் இந்த போதை பழக்கத்தை விட்டு தவிர்த்து விடுங்கள், இதனால் உங்களுடைய குடும்பம் பாதிக்கும், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் பாதிப்பார்கள் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதை பழக்கத்தை விட்டு நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.